காலபைரவர், நேரத்தையே அடிமைப்படுத்திய தெய்வம். நேரம் ஒரு கணம் கூட நின்று விடாதது. ஒரு புலி போல நம்மை தொடர்ந்து விரைந்து வருவது. அதை ஆட்கொள்ளும் சக்தி யாருக்கும் இல்லை என்று நினைக்கிறோமா? ஆனால் தவறு. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி இருக்கிறது. அவன் நேரத்தையே அடிமைப்படுத்தி விட்டான். அவன் கண்ணின் நெருப்பு, அவன் அடியின் அதிர்ச்சி, அவன் சிரிப்பில் கூட மரணத்தின் இசை ஒலிக்கிறது. அவன் பேர் காலபைரவர். இன்று நாம் கேட்கப் போகும் கதை ஒரு சாதாரண தெய்வத்தின் கதை அல்ல. இது நேரத்தின், மரணத்தின், அகந்தையின் எல்லைகளையும் தாண்டி நிற்கும் சக்தியின் கதை. அது பயமூட்டும் கதை இல்லை, அது விழிப்புணர்வூட்டும் கதை. புனிதமான காசி நகரம். அங்கே பரமசிவன் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவரின் கண்களில் அமைதி, அவரின் மூச்சில் பிரபஞ்சத்தின் ஓசை. அவனைச் சுற்றி பரவி இருந்தது ஆனந்தம். அந்த நேரத்தில் வந்தார் பிரம்மா. அவனது 5 தலைகளும் வானை தொடுகிறது. அவன் பெருமையுடன் கூறினான், சிவா, நான் தான் இந்த உலகத்தை படைத்தவன். என்னால் தான் உயிர்கள் பிறக்கின்றன, வளர்கின்றன. அந்த வார்த்தைகள் சிவனின் மனதில் ஒலித்தன. அவர் சிரித்தார். அந்த சிரிப்பு ஒரு மின்சார ஒளி போல பிரபஞ்சம் முழுவதும் பாய்ந்தது. அவர் கூறினார், பிரம்மா, படைத்தல் உன்னுடைய பணிதான். ஆனால் அகந்தை உன்னுடைய உயிரை பறிக்கும். அந்த கணத்தில் சிவனின் புருவத்திற்குள் இருந்து ஒரு தீப்பொறி பறந்தது. அந்த தீப்பொறி புயலாய் பெரிதாகி அது ஒரு உருவம் எடுத்தது. அந்த உருவம் கருங்கடல் போல கருத்தது. அவன் கண்கள் சூரியனின் ஒளியை விட பிரகாசமாக இருந்தன. அவன் தலைமுடி காற்றில் பறந்தது. அவன் கையில் திரிசூலம் பிரகாசித்தது. அவன் கழுத்தில் பாம்பு சுற்றியிருந்தது. அவன் தோன்றியவுடன் பூமி நடுங்கியது, வானம் குலுங்கியது. அவன் முழங்கினான், அகந்தையை அழிக்கப் பிறந்தவன் நான். அவன் பெயர் பைரவர். பிரம்மா அதிர்ச்சியடைந்தான். அவன் தனது 5வது தலையை உயர்த்தி பைரவரை நோக்கினான். ஆனால் பைரவரின் கண்களில் இருந்தது கொந்தளிப்பு. அவன் ஒரு கணத்தில் முன்னேறி திரிசூலத்தின் நுனியால் பிரம்மாவின் 5வது தலையை அறுத்து வீசியான். அந்த தலைகாற்றில் பறந்து பைரவரின் கையில் விழுந்தது. அவன் அதை தூக்கி எறிய முயன்றான். ஆனால் முடியவில்லை. அது அவனது கைக்கு ஒட்டிக்கொண்டது. அது அவனுக்கு ஒரு சாபமாகிவிட்டது. பிரம்மஹத்யா தோஷம், அதாவது படைத்த தெய்வத்தின் தலை அறுத்த பாவம். அந்த பாவத்திலிருந்து விடுபடுவது சாத்தியமில்லை. பைரவர் அந்த சாபத்தால் துன்புற்றான். அவன் உலகம் முழுவதும் நடந்து சென்றான். அவன் சென்ற இடம் ஒவ்வொன்றும் புனிதமான தலமாக மாறியது. அவன் காசியிலிருந்து காஞ்சிபுரம் சென்றான். பின்னர் அருணாச்சலம் வரை வந்தான். ஒவ்வொரு இடத்திலும் அவன் பெயர் மாறியது. சப்தபைரவர், அஸ்தபைரவர், Annamalai Bhairava. அவன் எங்கு சென்றாலும் மனிதர்கள் தங்கள் பயத்தையும் பாவத்தையும் அவனிடம் ஒப்படைத்தனர். அவன் அவர்கள் வாழ்வின் காவலனாக மாறினான். அவன் மரணத்தின் தெய்வமான யமனையும் மீறி நேரத்தின் ஓட்டத்தையும் கட்டுப்படுத்தினான். அதனால்தான் அவனை காலபைரவர் என்று அழைத்தனர். நேரத்தை ஆளும் தெய்வம்.
பைரவர் உலகம் முழுவதும் சுற்றினான். அவன் எங்கு சென்றாலும் மக்கள் அவனை பூஜித்தனர். ஆனால் பிரம்மாவின் தலை இன்னும் அவன் கையில் இருந்தது. அவன் தியானத்தில் அமர்ந்து சிவனை நினைத்தான். அந்த நேரத்தில் விஷ்ணு அவன் முன் தோன்றினார். அவன் கூறினார், பைரவா, நீ தண்டனை அனுபவிக்கவில்லை. நீ சோதனையை கடக்கிறாய். நீ நேரத்தின் காவலன். உன் பணி இன்னும் தொடங்கவில்லை. அந்த வார்த்தைகள் பிரம்மாவின் தலைக்கு மாயவிதையாக இருந்தது. அது மெதுவாக அவனது கையிலிருந்து பிரிந்தது. அவன் முகத்தில் அமைதி தெரிந்தது. அவன் கண்களை மூடியான். அந்த கணத்திலிருந்து அவனானான் காசி காவலர். இன்றைக்கும் ஒரு உயிர் கூட காசியில் மரணமடைவது பைரவரின் அனுமதியின்றி நடக்காது என்று நம்பப்படுகிறது. அவன் யமனையும் ஆளுகிறான். அவன் நேரத்தின் ஓட்டத்தை நிறுத்தவும் முடியும். அவன் கையில் இருக்கும் நாய் நம் மனத்தின் சின்னம். அவன் அதை கட்டுப்படுத்துகிறான். அவன் கையில் இருக்கும் திரிசூலம் மூன்று காலங்களின் அடையாளம்: முன்னேற்றம், நிகழ்காலம், எதிர்காலம். அவன் ஒவ்வொரு வடிவமும் தனி சக்தி கொண்டது. ஸ்வர்ண பைரவர் செல்வத்தின் காவலன், அங்க பைரவர் உடல் பாதுகாப்பு, குரு பைரவர் ஞானத்தின் வெளிச்சம், சித்திர பைரவர் மர்மங்களின் காப்பாளர். அவனது சக்தியை அடைந்தவர் நேரத்தின் பயத்திலிருந்து விடுபடுவார். அவனை போற்றுபவர் மரணத்தையே வெல்வார். பழைய காஞ்சிபுரம் நகரத்தில் ஒரு துறவி இருந்தான். அவனது மனதில் மரணத்தின் அச்சம். அவன் ஒவ்வொரு நாளும் பைரவரை தியானித்தான். ஒரு நாள் அவனது தியானத்தின் போது அவன் உடலிலிருந்து ஒரு ஒளி வெளிவந்தது. அந்த ஒளி ஒரு கருப்பு நாய் வடிவத்தில் அவனின் அருகில் நின்றது. அவன் இறந்த பின் கூட அந்த நாய் அவனது சமாதியில் அமர்ந்திருக்கும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் அருணாச்சலத்தில் ஒவ்வொரு கார்த்திகை தீபமும் ஏற்றப்படும் போது மலைக்கு அருகே கருப்பு ஒளி ஓடுவது பலர் கண்டதாக சொல்கிறார்கள். அது பைரவரின் ஆற்றல் என்று பழைய சாமியார்கள் நம்புகின்றனர். பைரவர் எங்கும் இருக்கிறார். மனிதனின் விழிப்புணர்வில், மரணத்தின் நிழலில், நேரத்தின் துடிப்பில். பைரவர் என்பது ஒரு தெய்வம் மட்டுமல்ல, அது ஒரு நிலை. நம் உள்ளே இருக்கும் பயம், கோபம், தாமதம், அவையே அவன் வடிவங்கள். அவன் அவற்றை அழிக்க வருகிறான். அவன் கூறுவது ஒன்றே: அகந்தையை விட்டுவிடு, நேரத்தை மதித்திடு. அவன் வழிபாடு நேரத்துடன் இணைந்தது. ஒவ்வொரு அஷ்டமி திதியிலும் அவனுக்கு தீபம் ஏற்றி ஓம் காலபைரவாய நமஹா என்று சொல்லுங்கள். அந்த நொடியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நேரம் உங்கள் தோழனாக மாறும். சிவன் ஒரு முறை பார்வதியிடம் கூறினார், என்னை காண முடியாத இடத்தில் பைரவரை காணலாம். அவனை காண்பது என்னை காண்பது போலே. அதனால்தான் ஒவ்வொரு சிவாலயத்திலும் பைரவர் வாயிலில் காவலனாக நிற்கிறார். அவன் சிவனின் உள் சக்தி. அவன் பிரபஞ்சத்தின் காவலன். அவன் நேரத்தின் சாவி. பைரவரின் ஒவ்வொரு உருவமும் ஒரு தத்துவம் சொல்கிறது. நேரம் நமக்கு எதிரி அல்ல, அது நம்மை சோதிக்க வருகிற தோழன். நீங்கள் வாழ்க்கையில் நேரம் போதவில்லை என்று நினைக்கும் நேரங்களில் அவனது நாமம் நினைவில் கொள்க. ஓம் காலபைரவாய நமஹ.
அது ஒரு மந்திரம் அல்ல, அது ஒரு சக்தி. அதை உச்சரிக்கும் ஒவ்வொரு நொடியும் நம் வாழ்க்கையில் மறைந்த சக்திகளை திறக்கும். அவன் உங்கள் எதிரிகளை அழிக்க மாட்டான். ஆனால் உங்களுக்குள் இருக்கும் பயத்தையும் சோம்பலையும் அழித்து விடுவான். அதுவே அவனது அற்புதம். இதுதான் நேரத்தின் தெய்வமான கால பைரவரின் கதை. இது ஒரு புராணம் அல்ல, இது ஒவ்வொரு மனிதனின் உள்ளேயும் இருக்கும் விழிப்பு சக்தியின் சின்னம். இந்த மாதிரியான தெய்வ ரகசியங்களையும் அரிய ஆன்மீக கதைகளையும் தெரிந்து கொள்ள உங்கள் money knowledge சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை காமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த முறை இன்னொரு மர்ம தெய்வத்தின் கதையுடன் வருகிறேன். அதுவரை பைரவரின் ஆசிர்வாதம் உங்களை சுற்றி ஒளிரட்டும். ஓம் கால பைரவாய நமக.